எல்லாம் நல்லா இருக்கேல?
அந்த அடிச்சு ஊத்துற மழையில நல்லா இருக்கேலா?
காலையில மழை அடிச்சு ஊற்றுது, காதில் விழுதா என்னன்னு தெரியல.
ஒரு இங்க பாருங்க, சரியான மழை,
நான் பேசுறது எவ்வளோ மழை ஊற்றுது பாருங்க.
அவ்வளோ மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமாம், காலையிலே இட்லி சுட்டு சாம்பார் வைக்கிறேன் மிச்சி பாப்பா, அதுக்கு தான் காய் அரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அந்த அடிச்சு ஊத்துற மழைக்கு சுட சுட இட்லியும் சாம்பாரும் ஊத்தி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
அதான் காய் அரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் சாம்பாருக்கு.
காய் எறிகிறாங்க.
நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.
வாங்க பார்க்கலாம் ஒவ்வொரு வேலையா இன்னைக்கு.
நீங்கள் என்ன பண்ணுறோம்னு பார்க்கலாம் வாங்க. மழை அடிச்சு ஊற்றையில் என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. எதுக்கு எடுக்குது மழை? அப்படியே மற்ற மழை இன்னைக்கு தான் பெய்யுது.
சூடா சாப்பாடாவது செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னு தான் வேலையை ஆரம்பிச்சாச்சு காலையிலே.
ஆமாம்,
அருமையாக சாம்பார் ரெடி ஆயிட்டு, மணக்க மணக்க நம்ம வீட்டு சாம்பார் பொடி போட்டு அருமையான இட்லி சாம்பார் ரெடி ஆயிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. கத்திரிக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். ரொம்பவே அருமையாக இருக்கும். பாருங்க, மழை விடாமல் ஊற்றிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம ஊர் திருவாரூர் மாவட்டம் தஞ்சாவூர்லாம் நல்ல சரியான மழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு காலையிலேருந்தே மழை ஊற்றிக்கிட்டு இருக்கு. பஞ்சு போல் சுட சுட இட்லியும் ரெடி ஆயிட்டு இப்போ சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். அப்புறம் பூண்டு சட்னி வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் அந்த மழைக்கு ஒத்துக்காதுல்ல, அதனால் சாம்பாரும் அப்புறம் நம்ம வீட்டில் தான் இட்லி பொடி இருக்குது, முருங்கைக்கீரை பொடி இருக்குது, அதெல்லாம் வச்சுக்கிட்டு சாப்பிட்ற வேண்டியதான். அம்மா வாங்க சாப்பிட்லாம், ரெடி ஆயிட்டு. நம்ம வீட்டு இட்லி பொடி
இந்தாங்க சாப்பிடுங்க, சூடாக சாப்பிடுங்க. நல்ல இட்லி, சூடான இட்லி
வச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலையா?
கொஞ்சோண்டு ஊற்றி அருமையாக இருக்கும். சாம்பாரே சூப்பராக இருக்குது.
போதுமா? இந்த மழைக்கு எது எது செஞ்சாலும் நல்லாவே இருக்கும்.
ஆமாம்
மத்தியானத்துக்கு என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியல.
ஆமாம்,
மாங்கொட்டை, கத்திரி வத்தை, கொத்தரை வத்தை, சுண்டைக்காய் வத்தை, எல்லா வத்தலும் இருக்குது. ஆனால் இந்த ஆமாம், இந்த சாமி கும்பிட்றோமா, இப்போ மாலை போட்டிருக்கிறதுனால இந்த வத்த குழம்பெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு வைக்கலை.
போட்டு வைக்கக்கூடாது.
இல்லைன்னா இந்த மழைக்கு நல்லா அருமையாக இருக்கும்.
தம்பி இன்னும் சாப்பிடலையா? கூப்பிடுமா.
கூப்பிட்றேன், சாப்பிடுங்க.
பொடி சாம்பார் சூப்பர்.
இந்த மழைக்கு அதுக்கு நல்லா அருமையாக இருக்குது சாப்பிட.
சாப்பிடுங்க நல்லா.
நீங்கள் வாங்க சாப்பிடுவோம். பாய்.
காலையிலே ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. சுட சுட இட்லியும் சாம்பாரும் வச்சு சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன வேலை நடக்குது பாருங்க. இந்த மழை நேரத்தில் சாப்பிட்றதுக்காக எல்லோரும் ஆர்டர் போட்டிருக்காங்க. எல்லோரும் விருப்பமாக கொய்யால முறுக்கு, இந்த கெட்டி உருண்டை இதெல்லாமே வாங்குறாங்க. அவங்களுக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. ரொம்பவே ஈஸியாக நல்லாவே வரும். நீங்களும் நம்ம வீடியோலாம் போட்டிருக்கோம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு, அதை பார்த்துட்டு நீங்களுமே இந்த மழை காலத்தில் இது மாதிரியெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக போடுறோம் இப்போ எல்லாம்.
என்னம்மா முறுக்கு போட்டுக்கிட்டு இருக்கியா? என்ன சமைக்க போகிற?
இதோ இந்த முடிச்சிட்டோமா, அந்த இது மட்டும் தான் பொரிச்சு அள்ளிட்டு என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியல.
ம்.
தெரியல, காய்கறி இருக்குது,
எடுத்துக்கிட்டு அரிஞ்சு தரேன்.
அப்புறம் பாருங்கள், குட்டி குட்டியாக அதிரசம், ரவுண்ட் ரவுண்டாக ஓட்டை போட்ட அதிரசம், சீப்பு முறுக்கும் அதிரசம் தான் இன்றைக்கி தட்டணும். இவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா அதிரசம். இந்தாங்க, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம்.
வெங்காயம் மட்டும் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு வரேன்.
சரி, வெங்காயம் அள்ளிக்கிட்டு வா. எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சிட்றேன். ஒரு கிரேவி மாதிரி செஞ்சிட்டீன்னா சாப்பிட்டுக்கலாம் போட்டு.
சரி, இருக்கிற காயை வச்சு என்ன தான் டெய்லி குழம்பு வைக்கிறதுன்னு புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அதுக்கு ஏதோ ஒரு கிரேவி மாதிரி வச்சு சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம்.
இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு சிஸ்டர் ஒருத்தவங்க வருவாங்கல்ல, அவங்களும் வரல இன்றைக்கி. நான் இன்றைக்கி மழை பெஞ்சுதா, அதனால் அவங்க லீவு போட்டாங்க. நம்மளே தான் எல்லாம் ரெடி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு அண்ணன் கூட நிறையா முறுக்கு போட்டாச்சு. பாருங்கள், கல கலன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளவுதான், இந்த வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ போய் சமையல் பண்ண வேண்டியதுதான். கொல்லையில் உழ வச்சு அரிசி களைஞ்சி போட்டு சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. அம்மா காய்கறி அரிஞ்சு கொடுத்துட்டாங்க. பாருங்கள், குடமிளகா அரிஞ்சு வச்சுருக்காங்க, கேரட்டு, தக்காளி, சவுசவ், அப்புறம் வெங்காயம், ஒரு 3 பூண்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். அது பெருசாக இருந்ததா அதான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மலை பூண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த பூண்டு. இந்த பூண்டு வந்து கிலோ வந்து நம்ம ஊரில் 450 ரூபான்னு விற்கிதுங்க. உங்கள் ஊர்லலாம் என்ன விலைன்னு சொல்லுங்கள். ஒரு மிக்சியில் இது பெரிய ஸ்பூனாக இருக்குது, அதனால் ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம். இப்போ இதை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்குவோம். இது கூடவே இந்த பூண்டையும் போட்டுடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி, எண்ணெய் காஞ்சிருச்சு. இவ்வளோ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோமா, அதை போட்டுக்குவோம். வெங்காயம் கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஓரளவு வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, நம்ம வீட்டிலையே தான் இருக்கா மரம், அதனால் எப்பயுமே அப்பப்போ போய் பறிச்சுக்கிறது ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை. அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூள். இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போது இந்த பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோமா, அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்குவோம். அப்புறம் அந்த பாத்திரம் எல்லாமே நம்ம விரதத்துக்கு சமைக்கிறதுனால எல்லாமே நான்வெஜ்ஜு சமைக்காத பாத்திரம் அது மாதிரி தான் எடுத்துப்போம். நம்ம வீட்லேயும் கொஞ்சம் இருந்தது. அப்புறம் அம்மா புரட்டாசி மாதம் சமைக்கிறதுக்கு வச்சுப்பாங்கள்ல, அந்த பாத்திரம் எல்லாத்தையும் தான் எடுத்து இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, பாட்டி வந்து புரட்டாசி மாதம் விரதம் இருந்தப்போ அவங்க பொண்ணு விரதம் இல்லை. இப்போ வந்து அவங்க பேரை மாலை போட்டிருந்தப்போ அவங்க பாட்டி விரதம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்கள் சரியாக வீடியோ பார்க்கலன்னு நினைக்கிறேன். நாங்களும் புரட்டாசி மாதம் ஃபுல்லாக யாருமே நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். எங்கள் வீட்டில் இருக்காங்க, நாங்கள் எப்படி சாப்பிடுவோம்? நாங்கள் விரதம் கிடையாது, அதனால எங்கள் வீட்டில் அவங்க சாப்பிட மாட்டாங்க அப்படி தான் சொல்லியிருந்தோம். நாங்கள் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டோம் அந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவுமே. வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒரு சிலர் தெரியாமல் அப்படி கமெண்ட்ஸ் போடுறீங்க. இப்போ நம்ம கட் பண்ணி இந்த தண்ணியில் போட்டு வச்சுருந்தாங்களா கத்திரிக்காய், அதை அள்ளி போட்டுக்கிட்டோம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு, சவு சவு, அப்புறம் அந்த கேரட்டு எல்லாத்தையுமே போட்டு விட்டோம். பொடி பண்ணி வச்சுருக்கோமா, மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், பூண்டு எல்லாத்தையும் அதையும் போட்டாச்சு. நம்ம 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் நம்ம சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அது போதும், 1.5 ஸ்பூனே போதும். நல்லா காரமாக இருக்கும். எப்படி ரெட்டாக இருக்குது பாருங்க மிளகாய்த்தூள். நம்ம திருவையில் அரைக்கிறோமா, அதனால் இது எவ்வளோ நாளானாலுமே அந்த கலர் அப்படியே தாங்க இருக்கும். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுவோம். எல்லாத்தையும் நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுவோம். இருக்கிற காயை வச்சு என்னெல்லாம் செஞ்சு சாப்பிட முடியுமோ அது மாதிரி செஞ்சு சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதான். அந்த காயெல்லாம் வேகணும்ல, அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். நல்லா வேகட்டும். இப்போ மூடி வச்சுருவோம். பாருங்கள் காய்கறி கிரேவி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அருமையாக இருக்கா? அதை சைடிஷாகவும் சாப்பிட்லாம், சாதத்துலையும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இதில் கொத்தமல்லி தலையை லாஸ்ட்டாக தூவி முடிச்சுக்கலாம். ஆனால் நம்மள்ட்ட கொத்தமல்லி இலை இல்லை, அதனால் கருவேப்பிலை இலையை தூவி முடிச்சிட்டோம். இடையில நம்மளை பார்க்குறதுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க. அதனால நான் ஆஃப் பண்ணிட்டேன். எல்லாம் முடிஞ்சிருச்சு. இங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு 10 நிமிஷம் நல்லா காய்கறி நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு வெந்தோடனே ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளவுதாங்க, இது முடிஞ்சிருச்சு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இடியப்ப மாவு தான். நேற்றைக்கே அவிச்சு காய வச்சு எடுத்து வச்சுட்டோம். இன்றைக்கி வந்து அடிச்சுட்டு மிக்சியில் அடிச்சுட்டு சலிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து இடியப்ப மாவு தாங்க ரெடி பண்ணோம். அதுக்கு அடுத்தது இங்கே வந்து பேக்கிங் வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது, பார்சல் போடுறதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு பொழுது போயிடுங்க. ஒவ்வொரு நாள் பொழுதும் நம்மளுக்கு வேலை இப்படி தான் இருக்கும். வாங்க இப்போ போய் சாப்பிட்ருவோம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
மாசான வேல் அபிஷேக் அப்படிங்கிறவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க எந்த நோய் நொடியும் இல்லாமல் சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
இந்திரா ஆறுமுகங்கிறவங்களுக்கு கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதம்.
அவங்க சகல செல்வமும் பெற்று புள்ள குட்டிகளோட சேமமாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும். இந்த பாட்டியோட ஆசை, நீங்கள் 100 வயசுக்கு அமோகமாக இருக்கணும் புள்ள குட்டிகளோட.
ராஜாங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
நல்ல பொண்ணாக அமைஞ்சு சீரும் சிறப்புமா சட்னா கல்யாணம் நடக்கணும். சகல செல்வம் பெற்று 100 ஆண்டு பிள்ளை குட்டிகளோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும். இந்த பாட்டியோட ஆசை.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்தாங்க போட்டு சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
காய்கறி கிரேவி, அப்புறம் தக்காளி ரசம், கொத்தவரங்காய் பொரியல்.
கொத்தரங்காய்
இன்னைக்கு இதெல்லாம் தான் சமையல்.
சூப்பர் சாப்பாடு,
சாப்பிடுங்க. கிரேவி நல்லா இருக்குதா பாருமா, சாப்பிட்டு.
சூப்பராக இருக்குமா, அருமையாக இருக்குது.
நல்லா இருக்குதா?
கொத்தரங்காய் வைக்கவா? வாங்க, எங்கள் வீட்டில் அருமையான சாப்பாடு இன்னைக்கு. வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.